Wrestling king தமிழை பார்க்கும் எல்லாருக்கும் வணக்கம். Roman Reigns ஐ பெருமைப்படுத்தும் விதமாக ஒரு விஷயத்தை WWE பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் WWE வந்து இப்போ புதுசாக வந்து லைவ் ஷோ நடத்துனாங்கல்ல, அதில் என்ன நடந்தது மற்றும் Shiled வந்து 2027 ரீயூனியன் ஆக போதான். இன்னும் நிறைய ரெஸ்லிங் செய்திகள் இருக்குது, வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ WWE பார்த்தீங்கன்னா ஸ்பெயின், ஜெர்மனி, நார்த் இர்லாண்டோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஐரோப்பா நாட்டில் ஷோ நடத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ ஐரோப்பா கண்டத்தில் இன்றைக்கி ஒரு லைவ் ஷோ நடத்துனாங்க. அதில் என்ன மேட்ச்லாம் நடத்துனாங்க, யார் வெற்றி பெற்றா அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஆஸ்டின் தேரிக்கும் லுட்விக் கேசருக்கும் இன்றைக்கி ஒரு மேட்ச் நடத்திருக்கிறாங்க. இன்றைக்கி நடந்த இடம் லுட்விக் கேசருடைய சொந்த நாடு. அதனால் ரசிகர்கள் மத்தியில் பயங்கரமான வரவேற்பு கிடைச்சிது. இந்த மேட்ச்லேயும் பார்த்தீங்கன்னா லுட்விக் கேசர் வெற்றி பெற்று ரசிகர்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அமோக வரவேற்பும் ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு நல்ல இம்பேக்டையும் க்ரியேட் பண்ணியிருக்காரு. லுட்விக் கேசர் ஒரு ஹீல் ரெஸ்லர் தான். பட் ஆனால் பல ஃபேன்ஸ் இன்றைக்கி அவரை ஃபேஸ் ரெஸ்லராக பார்த்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரியா ரெப்ளைக்கும் லிவ் மார்கனுக்கும் தீர்க்கப்படாத கணக்கு பல இருக்குது. இந்த தடவை இவங்ககிட்ட சாம்பியன்ஷிப் இல்லை, அதனால் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சிங்கிள்ஸ் மேட்சை WWE வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இந்த மேட்சை பற்றி சொல்லணும்னா day of the best women's match அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு இவங்க ரெண்டு பேரோட மேட்ச் நல்லா இருந்துதான். அண்ட் காய்ஸ், ஃபைனலில் நம்ம ரியா ரிப்ளே வந்து எப்படி லீவ் மோர்கனை பீட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். அவங்களுடைய பட்ஸு வந்து கரெக்டாக லீவ் மோர்கனுடைய வாயில் இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எல்ஐ நைட்டுக்கும் சின்ஸ்கே நாக்கமோராக்கும் தீர்க்கப்படாத கணக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்குது. யுனைடெட் சாம்பியன்ஷிப் மேட்சை கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இந்த மேட்ச்சில் இப்போ தான் பார்த்தீங்கன்னா எல்ஐ நைட் வந்து அவருடைய யூஎஸ் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியிருந்தார். அதனால் சக்ஸஸ்ஃபுல்லி சின்ஸ்கே நாக்கமோரா வீழ்த்தி அகைன் அவருடைய யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ணிட்டார். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஜே ஊசோக்கு ஒரு மேட்சாக டாமினிக் மிஸ்டீரியோக்கு அகேன்ஸ்டாக கொடுத்துருந்தாங்க. ஜே ஊசோ இப்போ ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் கண்டென்டராக இருக்கார். அதனால் இந்த மேட்சை அவர் தான் வெற்றி பெறாரு அப்படின்னு நமக்கு தெரியும். எஸ், இந்த மேட்ச்சில் ஜே ஊசோ ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா டாமினிக் மிஸ்டீரியோ வீழ்த்தி வின் பண்ணிட்டாரு. இந்த மேட்சோட இடையில டாமினிக் மிஸ்டீரியோ ஜே ஊசோடைய கண்ணாடியெல்லாம் போட்டு அமர்க்கலம் பண்ணாராம். அடுத்தது லிலியா கிராசியா அவங்களுடைய ரிட்டையர்மெண்ட் டூர் பார்த்தீங்கன்னா தொடங்கிருச்சு. அவங்களுடைய கான்ட்ராக்ட் வந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமா இன்டர்நேஷ்னல் பேப்பரையும் முக்கியமான பேப்பருக்கு தான் நான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்கல்ல. அதனால் யூரோப் ஆடியன்ஸ் மத்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக thank you அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த யூரோப் டூருக்கு அப்புறமா அவங்களும் வரமாட்டாங்க, ரெஸ்ட் எடுக்க போகிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா பென்டகனுடைய நேரம். பென்டகனுக்கு இன்றைக்கி ஜேட் கேபிளுக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள்ஸ் மேட்சை கொடுத்துருக்குறாங்க. இந்த மேட்சும் ரசிகர்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வரவேற்பை பெற்றிருக்குதான். அண்ட் இந்த மேட்ச்சில் வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா ஜேட் கேபிளுக்கும் பென்டகனுக்கும் மேட்ச் நடந்தால் யார் வெற்றி பெறுவான்னு தெரியும்ல, பென்டகன் தான் ஜெயிப்பார். ஸோ அதே மாதிரி பென்டகன் தான் இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றிருக்காங்க. இதை தவிர்த்து அன்னதர் உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் championship மேட்சையும் பார்த்தீங்கன்னா நடத்திருக்காங்க. கரண்ட் உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியனான லைரா வெல்ஹேரியா பார்த்தீங்கன்னா ஸ்டோகி ஸ்டாக்கு அகேன்ஸ்டாக அவங்களோட டைட்டிலை டிஃபெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மேட்சும் ரொம்ப நல்லா தான் இருந்திருக்குது. அண்ட் இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஸ்டோகி ஸ்டாக் வந்து தோத்துட்டாங்க. லைரா வெல்கேரியா சக்ஸஸ்ஃபுல்லி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உமன்ஸ் இன்டர்நேஷனல் சாம்பியன்ஷிப்பை ரிட்டைன் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி இவங்களுடைய ஆப்பனண்ட்டாக பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து புக் பண்ணி வச்சிருந்தது என்னமோ இவினில் தான். ஆனால் கடைசி நேரத்தில் எப்படி ஆப்பனண்ட்டாக மாற்றிட்டாங்களாம் அதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்றைக்கி ஒரு tag team match Motor City Machine கனுக்கும் DIY டீமுக்கும் ஒரு மேட்ச்சு. ஆரம்பத்தில் இது ஒரு டேக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்சை தான் கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் DIY team வந்து அவங்களுடைய டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை இப்போ நடந்து முடிஞ்ச ஸ்மாக்டவுனில் தோத்துட்டாங்கல்ல, அதனால இது ஒரு நான் டைட்டில் மேட்சாக நடந்தது. இந்த மேட்ச்சில் ரொம்பவே சர்ப்ரைஸ்லேயே பார்த்தீங்கன்னா மோட்டார் சிட்டி மிஷின் கன் வந்து வின் பண்ணியிருந்தாங்க. வின் பண்ணி என்ன பிரயோஜனம், இது ஒரு நான் டைட்டில் மேட்ச் அல்லவா. ஸோ இதுக்கப்புறமா என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபினாமினல் ஒன் ஏஜே ஸ்டைலுடைய நேரம். ஸோ இதுதான் இன்றைக்கி main event of the live show நடந்தது. இதோட பேர், லைவ் ஷோடைய பேர் என்ன பார்த்தீங்கன்னா ரோட் டு WrestleMania. குந்தருக்கும் ஏஜே ஸ்டைலுக்கும் world heavyweight championship match for the steel cage மேட்சாக நடந்தது. இது உண்மையிலேயே ஒரு பெஸ்ட் மேட்ச்னு சொல்லியிருந்தாங்க. குந்தருக்கும் ஏஜே ஸ்டைலுக்கும் இதுக்கு முன்னாடி மேட்ச் நடந்ததில்லை. அதனாலே இந்த மேட்ச் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் சிதற மாதிரி வேறு லெவலில் இருந்தது. இந்த மேட்ச்சில் குந்தர் சக்ஸஸ்ஃபுல்லி பார்த்தீங்கன்னா அவருடைய வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணிட்டார். க்ளீனாக தான் வின் பண்ணார். வின் பண்ணதுக்கப்புறமா ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு ப்ரொமோ ஸ்பீச்சையும் தோற்று போன ஏஜே ஸ்டைல் கூட பார்த்தீங்கன்னா கை கொடுத்து ரசிகர்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொமோ ஸ்பீச்சையும் பேசியிருக்காரு. இதில் ஹைலைட் என்னென்னா ஏஜே ஸ்டைல் தோத்துட்டார். பட் இருந்தாலும் குந்தருக்கு கூட ஒரு கை கொடுத்து ஒரு நல்ல செக்மெண்ட் பாண்டிங்கை உருவாக்கியிருப்பாங்க. இது ரொம்பவே நல்லா இருந்தது. அடுத்த செய்தியை பார்க்கலாமா? அடுத்த செய்தி இதை பற்றி பார்க்க போகிறோம்னா WWE பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் 2K25 உடைய ப்ரோமோவில் முழுக்க முழுக்க Roman Reigns இருக்க மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க. Roman Reigns தான் டாப் ஒன்னாக இந்த வருஷம் 2K25 இருக்கிறாங்க. இப்போது அட்வர்டைஸ்மெண்ட் அப்படிங்கிறத பண்ணி ஆகணும். Roman Reigns இருக்கிறாரு, டிவியில் காட்டுறாங்க அப்படிங்கிறத தவிர்த்து மக்கள் மத்தியில் 2K25 உடைய வீடியோ கேம் ப்ரொமோட்டிங் அப்படிங்கிறது நல்லா இருக்கணும். அப்படிங்கிறதுக்காக அமெரிக்காவில் இருக்கிற புகழ்பெற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பில்டிங்கு. ஸோ அந்த பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், பார்க்கறதுக்கே புக் மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த பில்டிங்கோடைய ஃப்ரண்ட்டில் முழுக்க ஸ்க்ரீன் தான் இருக்கும். அந்த ஸ்க்ரீனில் 2K25 உடைய அட்வர்டைஸ்மெண்ட்டை போட்டு WWE பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் பெருசாக பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த போஸ்டர் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன் டே முழுக்க பார்த்தீங்கன்னா அந்த 2K25 உடைய அட்வர்டைஸ்மெண்ட்டும் Roman Reigns முகமும் அந்த கட்டடம் முழுக்க இருந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதை பல ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்திருக்கிறாங்க, அதை சோஷியல் மீடியாவில் போட்டிருக்காங்க. அதை பற்றின தொகுப்பாக தான் நான் இப்போ உங்கள்கிட்ட திருப்பி சொல்லியிருக்கிறேன். ஸோ Roman Reigns அவர் ஒரு great of the all time, our OTC என்ன வேணாலும் சொல்லலாம். WWEக்கு வந்து 10 வருடத்திலே யாருமே சாதிக்க முடியாத பல சாதனைகளை பண்ண Roman Reigns எனக்கு என்னமோ இது கம்மி தான் நினைக்கிறேன். ஒருவேளை அவர் ஆக்டிவாக இருந்து இந்த வருஷம் 2K24 5ல் அவருடைய ஃபேஸெல்லாம் இருந்திருந்தால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கும். உண்மையிலேயே நம்ம பேட்டா படத்தில் சொன்ன மாதிரி சாரே போலாம் மாசே அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும்ல.
அடுத்த செய்தியை பார்க்கலாமா? ஜான் மாக்ஸ்லி பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு AEWல தான் ரெஸ்லிங் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போதைக்கு அவர் 3 இயர்ஸ் கான்ட்ராக்டோடு தான் AEWல இருக்கிறாரு. ஆக்சுவலி அவர் கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணது 5 இயர்ஸ், அதில் 2 இயர் முடிஞ்சிருச்சு. இப்போ நமக்கு ஒரு திடுக்கிடும் செய்தி ஜான் மாக்ஸ்லியை பற்றியும் அவருடைய முன்னாள் நண்பர்கள் Roman Reigns, Jon Mox and Seth Rollins இவங்களை பற்றியும் ஒரு செய்தி கிடச்சிருக்குது. அதை பற்றின ஒரு செய்தி நான் உங்களுக்காக நான் சொல்கிறேன். ஸோ அந்த செய்தியை சொன்னால் நம்ப மாட்டீங்க, அதனால் ப்ரூஃபோட காட்டுறேன், அப்போ தான் நீங்களும் நம்புவீங்க. இப்போது ஒரு மிகப்பெரிய ரஸ்லிங் இண்டஸ்ட்ரிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு அப்சர்வேஷன் மாதிரி நடத்திருக்கிறாங்களாம். ஸோ அதில் கிடச்ச விடையை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. WWE analyst படி சாம் ராபர்ட் என்ன சொல்லியிருக்காருன்னா, டீன் ஆம்பர்ஸ் வந்து 2027 WWEக்கு கண்டிப்பாக வந்துடுவார். இப்போ உள்ள கான்ட்ராக்ட் பிடிக்கல, கண்டிப்பாக மீண்டும் WWEக்கு வந்துடுவார். அண்ட் WWEக்கு வர்றதுக்கு இன்னும் 2 வருடங்கள் மட்டுமே காத்துட்ருக்குது. 2 வருடத்துக்கு அப்புறமா AEW contract வந்து ஜான் மாக்ஸ்லி முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா ஒரு WWEக்கு வர்றதுக்கான சான்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. எல்லாம் ஓகே தான், இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி WWEலேருந்து எக்கச்சக்க ரெஸ்லர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்படிலாம் சொன்னாங்க. பட் ஆனால் கடைசியில் நடக்கலை. இப்போ இவர் இப்படி சொல்லியிருக்காரு, நடக்குதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். Shiled ரிட்டன் ஆனால் நம்ம ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு சந்தோஷம் தானே. ஏன்னா ஜான் சீனா, Randy Orton ஒரு ஸ்டேபிளுக்கு எப்படி ஒரு ஃபேன்ஸ் இருக்குமோ அதே மாதிரி Shiled அப்படிங்கிறது ஒரு ஃபேமஸான டீம். அதுக்கும் இன்றும் நாளடைவில் எவ்வளவோ ரசிகர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அதை நம்ம கண்டிப்பாக மறக்க முடியாது. ஸோ அடுத்த செய்தி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி main event of the wrestling கிங்கோடைய நியூஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாளைக்கு நடக்க போகிற மண்டே நைட்ரால WWE வந்து என்ன மேட்செல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் சின்ன தொகுப்பாக பார்க்க போகிறோம். அடுத்த செய்தியை பார்க்கலாமா? இந்த வாரம் ராவை பொறுத்த வரைக்கும் WWE பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஜெர்மன் நாட்டில் தான் வந்து நடத்துகிறாங்க, ஐரோப்பா கண்டத்தில். ஸோ அப்போதனால டைம் டெரிஷன் அப்படிங்கிறது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா காலைன்னு சொல்ல முடியாது, நள்ளிரவு திங்கக்கிழமை முடிஞ்சு செவ்வாய்க்கிழமை அதிகாலைன்னு கூட சொல்ல முடியாது. எப்படி சொல்ல, சரிங்க, செவ்வாய்க்கிழமை அதிகாலைக்கு முன்னாடி 2 மணி அளவில் நம்ம ராவை பார்க்க போகிறோம். வழக்கம் போல் 5:30 மணி 6:30 மணிக்கு நம்ம டிவியில் பார்க்கும்போது பார்க்கலாம். ஆனால் லைவாக பார்க்கணுன்னா அந்த நேரம் தான். சரி, என்னென்ன மேட்ச் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புக்காக பிரான் பிரேக்கருக்கும் ஃபின்பலருக்கும் ஒரு inter continental championship match, J ஊசோக்கும் ஆஸ்டின் தேரிக்கும் ஒரு மேட்ச்சு. காய்ஸ், இந்த வாரம் முழுக்க முழுக்க டைட்டிலெல்லாம் சேஞ்ச் ஆகிட்டு இருக்குது. அந்த வகையில் ஃபின் பேலர் சாம்பியன் ஆகிறாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். லுட்விக் கெசர் தன்னுடைய மக்கள் மத்தியில் இன்றைக்கி சண்டை போட போகிறாரு, அதுவும் பென்டகன் எதிர்த்து. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இவினிலுக்கும் டொகாடா காய்க்கும் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பான ஒரு number contender match. And main ஈவெண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி மேக்கிங் ஒரு விஷயம், Johnson and Cody Rhodes face to face. இவங்க 2 பேர் என்ன பேச போகிறாங்க அப்படிங்கிறதா ஒரு முக்கியமான விஷயம். இதெல்லாம் தான் இந்த வாரம் மண்டே நைட்டில் நடக்க போகிற விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு WWE வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, இன்றைக்கான ரெஸ்லிங் செய்திகள் அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ சேனலில் பார்க்கறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நைட்டு நேரத்தில் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறோம்ல, கண்ணு சொருகுது, அதான் வாய் பல.